ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumandhiram அது ஐந்தாம் தந்திரத்தில் தீவிர தரம் எனும் தலைப்பில் முதலாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தி எப்படி சிவமாக மாறுகிறாள் என்பதை தெளிவுபட கூறுகிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். இருவினை நேரொப்பு இல் இன் அருள் சத்தி குரு என வந்து குணம் பல நீக்கி தருமெனும் ஞானத்தால் தன் செயலற்றால் திரிமலம் தீர்ந்து சிவன் அவளாமே. இருவினை நேரொப்பு இல் இன் அருள் சக்தி. இருவினை என்றால் நல்வினை மற்றும் தீவினையின் பயன்களாக புண்ணியம் பாவம் இரண்டும் சமமாக இருக்கின்ற நிலையில் உயிர்களுக்கெல்லாம் இன்னருள் புரிய திருவுள்ளம் கொண்ட அன்னை பராசக்தி குரு என வந்து குணம் பல நீக்கி ஞானகுருவாக வந்து அந்த ஆன்மாக்களின் புலன் பொறி இச்சைகளால் அடையும் குணங்களையெல்லாம் அவள் நீக்கி தருமெனும் ஞானத்தால் தன் செயல் அற்றால் உள்ளம் உறுதியாக ஞானத்தால் தான் என்ற அகந்தையை அவள் அகலச் செய்வதால் திரிமலம் தீர்ந்து சிவன ஆமே. ஆணவம் கன்மம் மாயை எனும் மூன்று மலங்கள். திரிமலம் என்றால் மூன்று மலங்கள், ஆணவம் கன்மம் மாயை, இவை எல்லாம் போக அவள் அருள்வதால் இந்த நிலையில் அன்னை பராசக்தி சிவனாக திகழ்கிறாள் என்று திருமூலர் அன்னை எவ்வாறு சிவமாக இருக்கிறாள் என்பதை கூறுகிறார். இதைத்தான் அவர் இருவினை நேரொப்பு இல் இன் அருள் சக்தி குரு என வந்து குணம் பல நீக்கி தருமனும் ஞானத்தால் தன் செயலற்றால் திரிமலம் தீர்ந்து சிவன் அவனாமே. நல்வினை தீவினையின் பயன்களாக புண்ணிய பாவம் இரண்டும் சமமாக இருக்கின்ற நிலையில் உயிர்களுக்கு இன்னருள் புரிய திருவுள்ளம் கொண்ட அன்னை பராசக்தி ஞானகுருவாக வந்து அந்த ஆன்மாக்களின் புலன் பொறி இச்சைகளால் அடையும் குணங்களையெல்லாம் நீக்கி உள்ளம் உறுதியாக ஞானத்தால் தான் என்ற அகங்காரத்தை எல்லாம் அகலச் செய்து ஆணவம் கன்மம் மாயை என்னும் மும்மலங்களை போக அவள் அருள்வதால் இந்த நிலை அன்னை பராசக்தி சிவனாக திகழ்கிறார் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.